ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 2 and 2A எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 30 நாட்கள் தான் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுல ரொம்ப சந்தேகமாக இருக்கும். ஓகேவா, என்னென்ன டாபிக்லாம் கேட்பாங்க, எப்படி கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க அப்படின்றது தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையால் எழுதப்பட்ட பிடிஎஃப், ஓகேவா, கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4க்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் போட்டிருந்தோம். அந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 1 டைம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு 7 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்தது. ஓகேவா, அதில் டைரக்டா ஒரு 4 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பட்ஜெட்ல அந்த வளர்ச்சி இயந்திரங்கள் பற்றிலாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்முடைய அந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்போம். ஓகேவா, இப்போ இந்த பிடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயின்ஸுக்கும் வந்து யூஸ் ஆகும். இப்போ வரக்கூடிய குரூப் 2 2A preliminary எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா கையால் எழுதப்பட்ட பிடிஎஃப் தான். இன்னொன்று என்னன்னா இந்த பிடிஎஃபோட சேர்த்து நம்ம முன்னாடி போட்ட 1 year current affairs PDF plus வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசுடைய முக்கியமான திட்டம், ஓகேவா, இந்த மூணும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கோம். ஓகேவா, இதோ இந்த நம்பர் இருக்குங்களா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். ஓகேவா, இந்த கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். ஓகேவா, இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ரூபா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம எக்ஸாமுக்கு எப்படிலாம் கேட்பாங்க எல்லா டாபிக்குமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஓகேவா, அப்படி கரண்ட் அஃபேர்ஸ் யாருக்கா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க, 9361156595. ஓகேவா, ஓகே, பார்க்கலாம் இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை 2024-25. ஓகேவா, நான் ஒன்லைனர்ல இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்கல, பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயிலா இருக்கும் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும். இங்க பாருங்க, பொருளாதார ஆய்வறிக்கை அப்படின்றது என்ன அப்படின்றதுக்கான விளக்கம் கொடுத்திருப்போம். தமிழ்நாட்டின் பொருளாதார நிலையை மதிப்பிடுவதற்கும் தமிழக நிதி அமைச்சகத்தால் பட்ஜெட்டுக்கு முன் வெளியிடப்படக்கூடிய ஒரு ஆவணம் முதன் முறையா தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னா இது இப்பதான் வெளியிட்டு இருக்காங்க. ஓகேவா, இங்க பாருங்க, இதை தயாரிச்சது யார்? இது அப்படியே நீங்க மெயின்ஸுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை தயாரிச்சது யார் அப்படின்னா நிதி அமைச்சகம், நிதி அமைச்சகத்தினுடைய பொருளாதார பிரிவு. மேற்பார்வை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைமை பொருளாதார ஆலோசகர். இது அப்படியே இந்திய பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஆய்வறிக்கை வெளியிடுவாங்க இல்லையா, அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கும் இது சேம் தான் வரும். ஓகேவா, சட்டமன்றத்துல இதை தாக்கல் செய்யக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிதியமைச்சர். இந்த பொருளாதார ஆய்வறிக்கையை ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு முன்னாடி நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீடியா முன்னாடி வெளியிடுவாங்க. ஓகேவா, ஓகே, இதோடைய நோக்கம் பாருங்க, பொருளாதார செயல்திறனை மதிப்பிடுதல், துறை சார்ந்த முன்னேற்றம் மற்றும் சவால்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, வருட ஆண்டிற்கான பொருளாதார கண்ணோட்டம் என்ன அப்படின்றது இங்க சொல்லுவாங்க. ஓகேவா, ஓகே பாருங்க, தமிழ்நாடு அரசு முதன் முறையா என்ன பண்றாங்க அப்படின்னா ஓகே பாருங்க, தமிழ்நாடு அரசு முதன்முறையாக இந்த பொருளாதார ஆய்வறிக்கை அப்படின்றது வெளியிட்டிருக்காங்க. மாநில திட்டக்குழு இருக்கு இல்லையா, அதுதான் இந்த பொருளாதார ஆய்வறிக்கையை வந்து தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையை வந்து பாத்தீங்கன்னா தயாரிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ அதுல எப்படிலாம் கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து பொருளாதார ஆய்வறிக்கை படிச்சீங்கன்னா அப்படியே ரொம்ப பேஜ்ல நிறைய கதையா இருக்கும். நான் உங்களுக்கு டாபிக்கா இப்போ உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி என்ன அப்படின்றது அதுல கொடுத்துருக்காங்க, 3.33%. அப்ப இந்தியாவினுடைய பொருளாதார செயல்திறன் 2022 எவ்வளோ, 7.61, 2023-24 9.19%, 2024-25 6.4%. ஓகேவா? அடுத்து பாருங்க, அப்படியே கீழே தமிழ்நாட்டினுடைய நிலையான வளர்ச்சி 2021-22 முதல் 8% மேல் வளர்ச்சி விகிதத்தை வந்து பராமரிச்சு வருது. அடுத்து பாருங்க, தமிழகத்தின் பொருளாதார பலம் என்ன, வளர்ச்சியின் முக்கிய உந்து சக்திகள் இது என்ன, முற்போக்கான சமூக கொள்கை, வலுவான உட்கட்டமைப்பு, மனித வளம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ல கேட்கலாம். அந்த கொஸ்டின்ல எப்படிலாம் கேட்பாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை ரெடி பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கையால எழுதப்பட்ட பிடிஎஃப் தான். ஓகேவா? இதை வந்து நீங்க பிரிலிமினரி எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மெயின்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு என்ன, 9.21%. இது வந்து எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி, ஓகேவா, இதுல நம்முடைய அந்த GSDP எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 27.22 லட்சம் கோடி. ஓகேவா? நான் உங்களுக்கு முழுசா சொல்றேன், அப்படியே பிடிஎஃப் பாருங்க. இந்த பாருங்க, இப்போ இந்த டாபிக் எடுத்தனா இதுல எவ்வளோ தனித்தனியா தனிநபர் வருமானம்னா எவ்வளோ, இப்போ தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் 2.78 லட்சம். இதுவே தேசிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா 1.69. அப்ப நம்ம எவ்வளவு மடங்கு அதிகம், 1.6 மடங்கு அதிகம். பாருங்க, இப்போ இந்த விஷயத்தையும் எவ்வளவு பிரிச்சு நம்ம கொடுத்துருக்கோம். பணவீக்கம் எவ்வளோ, இந்தியாவுடைய பணவீக்கம் எவ்வளோ, தமிழ்நாட்டுடைய பணவீக்கம் எவ்வளோ, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு அந்த இதுல இருந்து நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா நோட்ஸ் எடுத்து அழகா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேவா? இப்போ தமிழ்நாட்டுல நகர்ப்புற பணவீக்கம் என்ன, கிராமப்புற பணவீக்கம் என்ன, இது எல்லாமே அதுல கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்ததை உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா தனித்தனியா பிரிச்சு எழுதி கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த டாபிக்லேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்க இவ்வளோ விஷயம் வந்து இருக்கும். ஓகேவா? அப்ப அது எல்லாமே நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா தனியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க தமிழ்நாட்டுடைய வேளாண் பட்ஜெட். ஓகேவா? இப்போ தமிழ்நாட்டுடைய வேளாண் பட்ஜெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா யாரு தாக்கல் செஞ்சா, எத்தனாவது வேளாண் பட்ஜெட் இது, மொத்த ஒதுக்கீடு எவ்வளோ, கடந்த பட்ஜெட்டை விட எவ்வளோ சதவீதம் அதிகரிச்சிருக்கு, எந்தெந்த பகுதியில் அவங்க கவனம் செலுத்த போறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பிரிச்சு அழகா அதுல என்னென்ன விஷயம் இருக்கோ அதை அப்படியே நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா கொடுத்துருப்போம். பிடிஎஃப் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இது மட்டும் கிடையாது, நான் உங்களுக்கு ஃபுல் பேஜ் காட்டுறேன். இங்க பாருங்க, இதுக்கப்புறம் திட்டம் தனியா பிடிஎஃப் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணதை கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய அந்த 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் PDF இருக்கு இல்லையா, இங்க பாருங்க, இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து இதுல கொடுத்துருவோம். ஓகேவா? பிடிஎஃப் தேவைப்படுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மேல இருக்க இந்த நம்பர், ஓகேவா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் அப்படின்றது கிடைச்சிரும். ஓகேவா?
ஓகே, இதில் பாருங்கள், உங்களுக்கு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டிஸ்பிளே ஆகும். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கையால் எழுதப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்போம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம குரூப் 4க்கு போட்ட 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் இப்போ இந்த எழுதப்பட்ட மெயின்ஸ் அண்ட் ப்ரிலிமினரி ரெண்டும் சேர்த்தே அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகும். அவ்வளோ டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கொடுத்துருப்போம். இங்க பாருங்க, ஒவ்வொரு இப்போ சத்யநாராயணன் கமிட்டினா அவரை பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்கும். ஓகேவா? தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? 9361156595. ஓகேவா? இந்த நம்பர் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு PDF வந்து சென்ட் பண்ணிடுவோம்.